ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 13, 2024. இன்னைக்கான முதல் பதிவு தாங்க இது. இந்த வீடியோவில் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர்ஸான சுமித் பகாடியா அண்ட் கணேஷ் டோங்ரே பரிந்துரைத்த சில பங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். கூடவே அதோடைய ஃபினான்சியல்ஸ் அண்ட் டெக்னிக்கல் அனாலிசிஸையும் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அவர் ஃபஸ்ட்டு கொடுத்தது மெரிக்கோவில் சுமித் பகாடியா சொல்லியிருக்கிறது 646 ரூபா என்ட்ரி பாயிண்ட் அப்படின்னும், ஸ்டாப் லாஸ் 620, டார்கெட் 700 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஃபண்டமெண்டலாக எப்படி இருக்குது, ஃபினான்ஷியல்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அப்புறம் டெக்னிக்கல்ஸ்க்கு வருவோம். ஸோ இதுதான் மேரிக்கோவுடைய பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன். என்ன அப்படின்னா, இது வந்து என்னதான் consumer goods company, FMCG sectors அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இதோடைய பியூரான பிஸ்னஸ் இந்த ஆக்ரோ அந்த மாதிரியான ஒரு டைப்பில் தான் இது போகும், சரிங்களா? ஸோ இது வந்து ஆல்ரெடி ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் கேப்பை வந்து வச்சுருக்காங்க. காஸ்மெட்டிக்ஸ் துறையிலேயும் ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்காங்க மேரிகோ. இவங்களுடைய மார்க்கெட் கேப் 84,164 கோடி ரூபாய். ஸோ இதோடைய பியர் கம்பேரிசன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதில் பிஇ ரேஷியோ அப்படிங்கிறது மேரிகோவுக்கு கம்மியாக தான் இருக்குது. அதை விட அதிகமாக எந்தெந்த கம்பெனிகள் இருக்குன்னா பதஞ்சலி ஃபுட்ஸ், அதானி வில்மர், இதெல்லாம் பிஇ ரேஷியோ வந்து அதிகமாக இருக்குது. இது என்ன சொல்லுது அப்படின்னா, புக் வேல்யூவை விட Patanjali Foods and Adani Wilmar over ப்ரைஸாகவும் இருக்க மாதிரி காமிக்குது. பிஇ ரேஷியோ மெரிகோக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ பிஇ ரேஷியோ எப்படி இருக்குது மார்க்கெட் கேப் வச்சு பார்க்கும்போது இதுதான் நம்பர் 1 பங்காக இருக்குது இந்த பேர்ஸ் கம்பேரிஷனில். இதோட ஆர்ஓசிஇ ரொம்ப முக்கியம். காரணம் பார்த்தீங்கன்னா 43.4% இருக்குது. பட் இதோடைய Patanjali Foods, Adani Wilmar, Ambuja Export, Gokul Agro, BCL Industries, KN Agri Resources இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 4 மடங்கு அதிகமாக இருக்குது மேரிகோ. ஸோ அதுக்கு அடுத்த இடத்துல அதிகமான ஆர்ஓசிஇ வச்சிருக்கிற பங்கு கோகுல் ஆக்ரோவாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதோடைய சேல்ஸ் அண்ட் நெட் ப்ராஃபிட்டை பார்த்துட்டு நம்ம பார்ப்போம். ஸோ சேல்ஸை வச்சு பார்க்கும்போது லாஸ்ட் குவார்ட்டரில் வெறும் 1.7% மட்டும்தான் உயர்ந்திருக்கு. சேல்ஸ் சுமார் ஒரு 2278 கோடியாக பண்ணியிருக்காங்க. இதில் பாசிட்டிவாக இருக்கிறது கோகுல் அக்ரோ இருக்குது. ஸோ அதை பற்றின வீடியோ தனியாகவே பார்ப்போம். ஸோ நெட் ப்ராஃபிட் 320 கோடி, இதுதான் அதிகமான நெட் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதிகமான டிவிடெண்ட் ஈல்டும் மெரிக்கோ கிட்ட தான் இருக்குது. குவார்டர்லி ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா 5% உயர்த்தி காமிச்சிருக்காங்க இவங்க. ஸோ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கா மெரிக்கோ. இவனுடைய இன்வெஸ்டர்ஸ் பட்டியலில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் 25% ஹோல்டிங்ஸை வச்சுருக்காங்க. பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதில் டிஐஎஸ் வழியாக பார்க்கும்போது நம்மளுடைய லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் லாஸ்ட் குவார்ட்டரில் 3.8 இருந்ததை இந்த குவார்ட்டரில் 4.48 மாற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 0.6% வந்து உயர்த்திருக்காங்க ஸ்டேக்கை.
ஸோ ஒரு மாதிரி ஃபினான்சியலி பார்க்கும்போது எல்ஐசி வாங்கியிருக்காங்க அப்படின்றது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது. ஸோ மெரிக்கோ வச்சு பார்க்கும்போது அவனுடைய டெக்னிக்கல் சார்ட் வழியில் பார்க்கும்போது கடந்த ஒரு 3 வருஷமாக இருந்த ரெசிஸ்டண்ட்டை தான் போன வாரம் பிரேக்கர் கொடுத்துருக்கான் மெரிக்கோ. ஸோ பாருங்கள், நான் என்ன நினச்சேன் அப்படின்னா இது வந்து ரொம்ப ஸ்லோவான ஒரு பங்கு, இதில் வந்து என்ட்ரி எடுக்கிறது வந்து வேஸ்ட்டுன்ற மாதிரி நான் வந்து கடந்த ஒரு 2 வருஷமாக நினச்சிட்டு இருந்தேன். காரணம், எந்த இடத்துலையுமே ஹை வால்யூம் வந்து நம்ம பார்க்கவே முடியல. ஏகப்பட்ட பாசிட்டிவ் நியூஸ் வந்தாலுமே நெகட்டிவ் நியூஸ் வந்தாலுமே பெரிய ஒரு அன்சேஞ்சபிளாக தான் இருந்துச்சு. எங்கே பாருங்கள், வால்யூம்ஸ் கொஞ்சம் பெருசு பண்ணி காட்டுறேன், தெரியுதுங்களா? ஸோ எங்கேயுமே வால்யூம்ஸ் வந்து அதிகரித்து ட்ரேட் ஆகவே இல்லை கடந்த ஒரு 2 வருஷமாக. பட் இந்த கடந்த ஒரு 3 வாரத்தில் பாருங்களேன், 3 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு கடந்த 3 வாரத்தில் வால்யூம்ஸ் அதிகமாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த பங்குல. இதோட ரிசல்ட் தான் பங்கு பிரேக் அவுட் கொடுத்து போயிட்டுருக்கான். 9 டே மூவிங் ஆவரேஜை டச் பண்ணிவிட்டு ரீடெஸ்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். பிரேக் அவுட் வந்து 600 ரூபா அந்த ரேஞ்சில் நடந்திருந்தாலும் கடந்த ஒரு 3 வாரமாக அந்த பிரேக் அவுட் நடந்த ஒரு 3 வாரமாக எந்த மூமெண்ட்டும் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் 4வது வாரம் ஹையான வால்யூமில் பிக் கேண்டில் வருது, ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மாதிரி வந்து 9 டே மூவிங் ஆவரேஜில் சப்போர்ட் எடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு அருமையான டெக்னிக்கல் சப்போர்ட்டை வந்து தான் நமக்கு காமிக்குது. இருந்தாலுமே இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் ஜோன் இருக்குதுங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனை அவன் தாக்கு பிடிச்சி மேலே போகணும். ஒரு 669 ரூபாய்க்கு மேலே ஸ்ட்ராங்கான கேண்டில் போகும்போது டிமாண்ட் ஜோனுக்குள்ளே என்ட்ராவான் மெரிக்கோ. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். புதுசாக என்ட்ரி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். ஆல்ரெடி என்ட்ரி எடுத்தவங்க ஹோல்டு பண்ணுங்கள். இவனுடைய பேட்டர்ன் பார்க்கும்போது ஒரு சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பேட்டர்னில் தான் இருக்கான். பட் அந்த சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் க்ளோஸ் ஆகிற மாதிரி தெரியலை, அதுக்கு முன்னாடி பிரேக் கொடுத்துட்டான். ஸோ இங்கிருந்து மேலே போனோன்னா 21% அப்சைட் பொட்டன்ஷியல், ஒரு 745 போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது ஏடிஜி, ஓ சாரிங்க, சன்ஃபார்மா. சன்ஃபார்மா பங்குகள் நல்லாவே உயர்ந்து நின்றுட்டு இருக்க நிலையில் இதில் வந்து டார்கெட்டாக 1700 ரூபா ஃபிக்ஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. ஸ்டாப் லாஸ் 1550. இந்த என்ட்ரி பாயிண்ட் மட்டும் 1596லேருந்து 1550க்குள்ளே கீழே இறங்கும்போது நீங்கள் பை பண்ணால் நல்லாயிருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் பக்கத்துலேயே இருக்கான் 1640. இந்த இடத்துல ஒரு ரிவர்சல் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த பங்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாட்டமை கிரியேட் பண்ணிவிட்டு பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ பார்ப்போம். இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ் நல்லாவே போயிட்டுருக்கு. உதாரணத்துக்கு இந்த ருபீஸ் வந்து கொஞ்சம் வீக்கர் ஆகும்போது IT sector பங்குகளுக்கும் and FMCG and pharma sector பங்குகளுக்கு தான் நல்லா ஒரு லாபம் கிடைக்கும். காரணம் அவங்களுடைய மோஸ்ட் ஆஃப் the revenue வந்து டாலர்ஸில் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் டாலர்ஸ் இந்திய ருப்பியில் கன்வெர்ட் ஆகும்போது அவங்களுடைய ரெவென்யூ பொட்டன்ஷியல் அதிகம் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான நியூஸ். டாலருக்கு அகேன்ஸ்டாக இந்தியா ருபி வீக் ஆகுறது. ஸோ இந்த சன்ஃபார்மா பங்கு 2000 ரூபாய் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதுதான் டிசைடு டார்கெட். அதுக்கு ரெசிஸ்டன்ட் லெவல் 1640 தாண்டி போகணும்.
அடுத்தது கணேஷ் டோங்கிரி பரிந்துரைத்த சில பங்குகளை பார்ப்போம். அவர் எம்எஃப்எஸ்எல்லை வந்து பை பண்ண சொல்லியிருக்காரு. Entry 1036, target 1080, stop loss 1010. But என் கண்ணுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இது வந்து ஒரு ஃபாலிங் சேனல் பேட்டர்னுக்குள்ளே இருக்கான். இவனை பொறுத்த வரைக்கும் எம்எஃப்எஸ்எல் ஒரு நல்ல ஒரு பங்கு தான். 2019 ஒரு ரேலி கொடுத்துருந்தான். அந்த நிலையில் ஒரு 1300 அப்படிங்கிறது 1100 நினைக்கிறேன். 1170 அப்படின்றது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக கிரியேட் பண்ணால் ஒரு ஆல் டைம் ஹைன்னு கூட வச்சுக்கோங்க இந்த பங்கோடது. ஸோ அதுக்கப்புறம் அவன் தொடர்ந்து சரிவை நோக்கி சந்திச்சுட்டே போயிட்டு இருந்தான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் லெவலில் ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் எடுத்து ரெசிஸ்டன்ட் லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். அதுவும் கடந்த ஒரு சில மாதங்களாகவே அவனுடைய பிரேக் அவுட்கான துடிப்பு அதிகமாகவே இருக்குது. டிசம்பர் 11ஆம் தேதி டச் பண்ணிவிட்டு கீழே விழுகிறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட் எடுத்து மேலே போய் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி டச் பண்ணி கீழே விழுகிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே மந்த் ஒரு ஹேமர் பேட்டர்ன், இப்போ ரெசிஸ்டன்ஸ் ஒன்று இருக்கான். ஸோ இந்த இடத்துல ஏமாற்ற மாட்டான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே நேரத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீக்லி சார்ட் தானே பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல ஒரு பீனட் பேட்டர்னும் நமக்கு கிடைக்கிது. சரிங்களா? பீனட் பேட்டர்ன் அண்டு பிரேக் அவுட்கான பொட்டன்ஷியலும் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஓகேங்களா? ஸோ இங்கிருந்து அவன் பிரேக் அவுட் கொடுத்தான் அப்படின்னா அவன் 1150 ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்குது. அது உங்களுக்கு ஒரு 6 to 7% ரிட்டர்னாக இருக்கும். சரிங்களா? பட் அதோடு மட்டும் இல்லை, இந்த பங்குடைய பிரேக் அவுட் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதாவது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, 1150, அங்கிருந்தும் பிரேக் அவுட் அவன் கொடுத்துட்டான் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு 3 வருஷம் அவன் ரேலி கொடுக்காமல் இருந்ததுக்கு சேர்த்து இந்த வருஷம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுமார் ஒரு 1485 போக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த பிரேக் அவுட் நடந்ததுக்கப்புறம். ஸோ டெய்லி சார்ட்டை வந்து நல்லா கூர்மையாக பார்த்துட்டே இருங்க. டெய்லி சார்ட்டில் கன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் என்ட்ரி எடுத்துட்டு 50% ஆன வால்யூம்ஸை வந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிடுங்க 1150 ரூபாயில். ஸோ அதுக்கப்புறம் ரிவர்சல் வந்துச்சு அப்படின்னா அவன் ரீடெஸ்ட் பண்ணுவான், இல்லை அப்படின்னா ஒரு புல் பேக் வரும். ஸோ புல் பேக்கோட சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா 1120 இருக்கும். அதுக்கப்புறம் இல்லை ரீடெஸ்டிங்கோடைய ஒரு சப்போர்ட் ஏரியாவாக 1050 ரூபாய் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ரேஞ்சில் ரிவர்சல் தெரிஞ்சதுன்னா மீதி ப்ராஃபிட் புக்கிங் பண்ண அதே அமௌண்ட்டை பயன்படுத்தி பை பண்ணிடுங்க. அது வந்து செகண்ட் ரேலியில் நீங்கள் ப்ராஃபிட் எடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்எஃப்எஸ்எல்லுடைய ஃபினான்ஷியல் பர்ஃபார்மன்ஸை பார்ப்போம். ஏன்னா இது வந்து ஒரு ஃபினான்ஷியல் கம்பெனி இல்லைங்களா, அவனுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு லாங் என்ட்ரிக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ நான் சொன்னது வந்து ஸ்விங்குக்காக மட்டும்னா நீங்கள் ஒரு 8% வந்து ப்ராஃபிட் ஏம் பண்ணலாம். பட் ஒரு லாங் டேர்முக்கு எடுக்கும்போது இந்த மாதிரி ஃபினான்ஷியல்ஸும் தெரிஞ்சிருக்கணும். அவனுடைய பியர் கம்பெனிஸ் கூட கம்பேர் பண்ணும்போது இவனுடைய மார்க்கெட் கேப் 35,141. ஆக்சுவலாக இவன் தான் ஒரு சின்ன கம்பெனியாக இருக்கான் லார்ஜ் கேப்பில்.
ஆர்ஓசின்னு பார்க்கும்போது மற்ற பங்குகளை விட இவன் கம்மியாக தான் இருக்கான். பட் சேல்ஸ் வந்து 49.94% உயர்ந்திருக்கு. இவனுடைய சேல்ஸ் இன் ருபீஸில் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸ்க்கு நிகரான சேல்ஸை வந்து இவன் பதிவு பண்ணியிருக்கான். பாருங்களேன் நண்பர்களே, பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து 14,926 கோடி இருக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கான். மேக்ஸ் ஃபினான்சியலும் பார்த்தீங்கன்னா 14,887, கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா, ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. சேல்ஸ் அந்த அளவுக்கு பண்ணியிருக்கான். சரிங்களா? அடுத்தது பஜாஜ் ஃபின்சர்வ் வந்து 32,000 கோடிக்கு பண்ணி வேறு லெவலான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கான். மற்றது எல்லாமே இன்னும் கம்மியாக தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸ்ரீராம் ஃபினான்ஸ் கூட 9,000 கோடி தான் சேல்ஸ் பண்ணியிருக்கான். ஸோ இதில் குவார்ட்லி ப்ராஃபிட் வேரியேஷன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 195% ப்ராஃபிட் இறங்கியிருக்கு. ஸோ இது என்ன காரணம் அப்படின்னு தெரியல. நெட் ப்ராஃபிட் -50 இருக்குது, டிக்ளைன் ஆகியிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லாங் என்ட்ரிக்கு இப்போதைக்கு நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டாம். ஒரு ஸ்விங்குக்கான என்ட்ரியை மட்டும் எடுங்க. இந்த லாங் என்ட்ரி மீன்ஸ் அந்த அதிகமான ஒரு 5 லட்சம் 6 லட்சம் போட்டு பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி என்ட்ரிலாம் எதுவுமே இதில் நீங்கள் எடுக்க வேண்டாம். ஒரு சின்ன ஸ்விங் மாதிரி பண்ணிக்கிட்டு ரீடெஸ்டிங் வந்தால் சின்ன சின்ன அமௌண்ட்டை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். லாங் என்ட்ரிக்கு ஒரு லாங் டேர்ம் யூஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியாவை இப்போதைக்கு ஹோல்டு பண்ணி வைங்க. சரி, நமக்கு எப்போவுமே ஃபினான்ஸ் சேல்ஸ் இது மட்டும்தான் முக்கியம். இதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். இன்வெஸ்டர்ஸ் வச்சு பார்க்கும்போது எஃப்ஐஐஸும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்டருக்கு கம்பேர் பண்ணும்போது 3% ஸ்டெக்ஸை செல் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட்டர் ஹோல்டிங்ஸ் வெறும் 6.53% இருக்குது. ஸோ அதிகமான ஸ்டேக் ஹோல்டர் எஃப்ஐஎஸ்ஸாக இருக்காங்க. எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் கிட்ட தான் இந்த பங்குகள் இருக்குது. டிஐஎஸில் சொல்லிக்கிற மாதிரி யாருமே இல்லை, ஹெச்டிஎஃப்சி தான் இருக்காங்க. நம்ம லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன், எல்ஐசி இல்லை. ஸோ எல்ஐசி இதில் ஹோல்டிங் வைக்கல. ஸோ இப்போதைக்கு இதில் லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா அதை ஹோல்டு பண்ணி வைக்கிறது தான் நல்லது. அடுத்தது ATGL, BPCL. பிபிசிஎலை பற்றி நான் ஆல்ரெடி அப்டேட்ஸ்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அதனால் சும்மா அந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோவை அடுத்த ஒரு பங்குல கொண்டு போகலாம். பாரத் பெட்ரோலியம் பார்த்தீங்கன்னா இப்போ போனஸ்க்கு அப்புறம் கரெக்ஷன் ப்ரெஷரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். 9 டே மூவிங் ஆவரேஜ் கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ இந்த பங்கில் வந்து டார்கெட்டாக 320 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு Ganesh Dongre. Entry point 300, stop loss 292. So இப்போ 304 ரூபா 55 பைசாவில் இருக்கான். இவன் மேலே போனாலும் பார்த்தீங்கன்னா அவன் ரெசிஸ்டன்ட் லைனை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சார் என்ன சொல்லியிருக்காருன்னா டிமாண்ட் ஜோனை வந்து ஒரு ரெசிஸ்டண்ட்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ டிமாண்ட் ஜோன் 320 வருது. ஸோ ஸ்டாக் வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு நெகட்டிவாக இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் மேலே போனாலும் 320 ரிவர்ஸ் நடக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஹோல்டு பண்ணுறவங்க இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக கருதுங்க.
அடுத்தது ATGL, Adani total gas. Adani total கேஸை வச்சு பார்க்கும்போது அவன் நல்லாவே கீழே இறங்கி ஒரு நல்ல ஒரு ப்ரைஸில் கிடைக்கிறான், சரிங்களா? ஸோ இவனுடைய டிமாண்ட் ஜோன் அப்படின்னு பார்க்கும்போது 978 ரூபாயில் இருக்குது. அதை தாண்டி பங்கு மேலே வந்துச்சு அப்படின்னா ஒரு 1223 ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் ஷோராக இருக்குது. ஏன்னா அது ரெசிஸ்டன்ட் ஒன்னாக இருக்கும். பட் இப்போவே பார்த்தீங்கன்னா அவன் 9 டே மூவிங் ஆவரேஜ் கீழே இருக்கான். ஸோ புது என்ட்ரியை வந்து தவிர்த்துருங்க. 9 டே மூவிங் ஆவரேஜில் பார்க்கும்போது டெய்லி சார்ட்டில் ஒரு சப்போர்ட் எடுக்கிற மாதிரி தெரியுது. பட் இதோட வால்யூம்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வால்யூம்ஸ் சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப ட்ரையில், அதுவும் நெகட்டிவான வால்யூமில் ட்ரேட் ஆகிருக்கான். ஸோ அதனால் நீங்கள் வந்து புது என்ட்ரி எடுக்க வேணாம். ஹோல்டு பண்ணுறவங்க ஸ்டாப் லாஸ்லாம் ஆல்ரெடி ஹிட் ஆகிருச்சு. இருந்தாலும் நெக்ஸ்ட் சப்போர்ட் 820 இருக்குது. ஸோ Thanks for watching. Tata, bye. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.